இந்த சரித்திரம் முழுவதும் உங்களுக்கு தெரியும் என்று கருதுகிறேன். ஏனென்றால் விவசாயிகள் ஒற்றுமையாக இருந்தால், பொதுமக்கள் ஒற்றுமையாக இருந்தால், வியாபாரிகள் ஒற்றுமையாக இருந்தால், ஊர் மக்கள் ஒற்றுமையாக இருந்தால் எதையும் சாதிக்க முடியும் என்ற சாதித்து வந்து இங்கே அமர்ந்திருக்கின்றீர்கள். அதோடு இந்த டங்ஸ்டன் டெண்டர் விவரத்தை நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள் என்று நான் கருதுகிறேன். இருந்தாலும் உண்மையான செய்தியை விவசாயிகளிடத்திலே பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த கருத்தை நான் தெரிவிக்கின்றேன். மத்திய அரசாங்கம் கிரிட்டிக்கல் மினரல், அதாவது அரிய வகை கனிமங்கள் வெட்டி எடுக்கின்ற அனுமதியை மத்திய அரசு வழங்கக்கூடிய அந்த வழங்குவதற்கான அனுமதியை மத்திய அரசு கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே நாடாளுமன்றத்திலே தீர்மானத்தை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டார். இது இந்தியா முழுவதும் உள்ள சட்டத்திற்காக கொண்டு வந்தார். அப்பொழுது நாடாளுமன்றத்திலே ஆளும் தரப்பில் இருக்கின்ற சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. சட்டம் நிறைவேற்றப்பட்டுவிட்டது. நிறைவேற்றப்பட்ட பிறகு தமிழ்நாடு அரசில் உள்ள நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் இந்த டங்ஸ்டன் அரிய வகை மினரல்கள், அதாவது இந்த அரிய வகை கனிமங்களை வெட்டி எடுக்கின்ற அந்த அனுமதியை மாநில அரசுக்கு தர வேண்டும் என்று மத்திய அரசு கடிதம் எழுதுகிறார். இந்த அரிய வகை கனிமங்கள் எந்த விதத்திலும் தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாது என்று கடிதம் எழுதவில்லை. மத்திய அரசு நிறைவேற்றப்பட்ட அந்த கனிமத்தை வெட்டி எடுக்கின்ற அனுமதி மத்திய அரசுக்கு பதில் மாநில அரசுக்கு வேண்டும் என்று தான் கடிதம் எழுதினாங்க. அதோடு அதற்கு மத்திய அரசு எந்தவித பதிலும் மாநில அரசுக்கு வழங்காத காரணத்தினால் மத்திய அரசாங்கம் 2024 பிப்ரவரி மாதம் மதுரை மாவட்டம் மேலூர் சுற்றியுள்ள பகுதியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு டெண்டர் விடப்பட்டது, அறிவிக்கப்பட்டார். அந்த அறிவிக்கப்பட்டு 2024ஆம் ஆண்டு 11வது மாதம் அந்த டெண்டர் இறுதி செய்யப்பட்டாங்க. டெண்டர் விட்ட தேதி பிப்ரவரி மாதம் 2024, டெண்டர் இறுதி செய்யப்பட்டது 2024 11வது மாதம், நவம்பர் மாதம். ஆக இடையில 9 மாத காலம் இந்த அரசு எவ்வித நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை. மத்திய அரசு டெண்டர் இறுதி செய்யப்பட்ட பிறகு இது பத்திரிகை வாயிலாக வெளியிலே தெரிந்த பிறகு அந்த மேலூர் சுற்றியுள்ள கிராம மக்கள் தங்களுடைய இடம் பறி போய்விடுமே, தங்கள் வாழ்வாதாரம் பாதித்து விடுமே என்று நீங்கள் எல்லாம் கொதித்து எழுந்து உணர்ச்சி பூர்வமாக விவசாயிகள், வியாபாரிகள், பொதுமக்கள் அனைவரும் ஒற்றுமையோடு கொந்தளிப்போடு அறவழியிலே உங்களுடைய போராட்டத்தை துவங்கிய காரணத்தினால் மாநில அரசு வேறு வழி இல்லாமல் மத்திய அரசுக்கு மாண்பு முதலமைச்சர்கள் கடிதம் எழுதினார்கள். ஆகவே இந்த உணர்வுபூர்வமான போராட்டத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பங்கு பெற்றது. எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் பங்கு பெற்றார்கள். அதோடு இதற்கு ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். உங்களுக்காக நான் அறிக்கை வெளியிட்டேன். பிறகு தனி தீர்மானத்தை முதலமைச்சர் அவர்கள் தாக்கல் செய்தார்கள். இந்த தனி தீர்மானத்திலே நான் கிட்டத்தட்ட 2 மணி நேரம் நான் உரையாற்றினேன். நான் ஒரு விவசாயி என்ற காரணத்தினால் விவசாயி எப்படி பாதிக்கப்படுவார்கள் என்ற உணர்வோடு இந்த கருத்தை நான் வெளிப்படுத்தினேன். முதலமைச்சரிடமிருந்து சரியான பதில் கிடைக்கவில்லை. ஒரே ஒரு கேள்விதான் கேட்டேன். இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்ட பிறகு மாநில அரசு மத்திய அரசு கடிதம் எழுதுகின்ற பொழுது தமிழகத்தில் அரிய வகை கனிமங்கள் வெட்டி எடுக்கக்கூடாது என்று நீங்கள் கடிதம் எழுதியிருந்தால் பரவாயில்லை, அப்படி கடிதம் எழுதவில்லை. இரண்டாவது, இந்த மேலூர் பகுதியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு டெண்டர் விட்ட அந்த டெண்டர் 11ஆவது மாதம் 24ஆம் ஆண்டு இறுதி செய்கின்ற வரை 9 மாத காலம் நீங்கள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதை மத்திய சுரங்கத்துறை அமைச்சகம் முதலமைச்சர் அவர்கள் கடிதம், மத்திய அரசு கடிதம் எழுதியின் வாயிலாக எக்ஸ் வலைதளத்தில் தெரிவிக்கிறாங்க. நாங்கள் டெண்டர் அறிவிச்சிருந்து டெண்டர் இறுதி செய்யவில்லை, மாநில அரசிலிருந்து எந்த எதிர்ப்பும் வரவில்லை, அதனால் இறுதி செய்வோம் என்று மத்திய அரசு வெளிப்படுத்திவிட்டது. ஆக இந்த அரசாங்கம் உண்மையிலேயே மக்கள் பாதிக்கப்படக்கூடிய திட்டம் என்று கருதி இருந்தால் டெண்டர் விட்ட உடனே 9 மாத காலத்தில் உங்களுடைய உணர்வுகளை மத்திய அரசுக்கு தெரிவிக்கப்பட்டிருந்தால் இந்த பிரச்சனையே வந்திருக்காது. இவ்வளவு கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. யாருக்கோ உதவி செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் தான் 9 மாத காலம் காலம் தாழ்த்தினார்கள். ஆனால் நீங்கள் கொதித்தெழுந்த காரணத்தினாலே வேறு வழி இல்லாம தனி தீர்மானத்தை கொண்டு வந்துட்டார். அதோடு டெண்டர் விட்டது 2023 பிப்ரவரி மாதம். எப்ப தனி தீர்மானம் கொண்டாடுறாரு? 2024 இப்பொழுதுதான் கொண்டாந்தார். 2023 வருடம் 6வது மாதம் சட்டமன்றம் கூட்டுறாங்க, பட்ஜெட் கூட்டம், பிறகு மானிய கோரிக்கை. அப்ப ஏன் கொண்டு வரல? உண்மையிலேயே விவசாயிகள் பாதிக்கப்படுகின்ற திட்டம் என்று இந்த அரசுக்கு தெரிந்திருந்தோம். முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் உண்மையிலேயே அந்த மேலூர் பகுதியில் இருக்கின்ற மக்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்று எண்ணியிருந்தால் 2023 6வது மாதம் சட்டமன்றம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கூட தீர்மானத்தை கொண்டாந்துருக்கணும்ல, கொண்டாடல. இதையெல்லாம் விவசாயிகள் சிந்திக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அதை தெரிவிக்கிறேன். வேறு வழி இல்லாம உங்களுடைய அறவழி போராட்டம் இன்றை வெற்றி பெற்றிருக்கின்றது. அதன் வாயிலாகத்தான் மாநில மத்திய அரசு இந்த டங்ஸ்டன் இதை ரத்து செஞ்சிருக்குது. நானும் உங்களுக்கு ஆதரவாக சட்டமன்றத்திலே கடுமையாக பேசினேன்.
ஒரு காலகட்டத்தில் இவர்களுக்கு இருந்து சரியான பதில் கிடைக்காத காரணத்தினாலே என்னுடைய கேள்விக்கு முறையான பதில் முதலமைச்சருக்கு வராத காரணத்தினாலே நான் ஒரு வாக்கியத்தை சேர்த்தேன். என் உயிரை கொடுத்தாவது விவசாயிகளை காப்பாற்றுவேன், இந்த திட்டத்தை ரத்து செய்வது. பிறகுதான் முதலமைச்சர் வந்து என் பதவியே போனால் பரவாயில்ல, நான் விட மாட்டேன்னு சொன்னார். அதுக்கு முந்தி இந்த வார்த்தையை பயன்படுத்தவே இல்லை. டெண்டர் விடும் போதும், டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு டெண்டர் விடும் போதும், இறுதி செய்யப்பட்ட போது 9 மாதம் எந்த கருத்தும் தெரிவிக்கல. உண்மையிலே விவசாயிக்கு நன்மை செய்ய வேண்டும் என்றிருந்தால் 2023 6வது மாதம் சட்டமன்றம் கூடுகின்ற பொழுது தனி தீர்மானத்தை கொண்டு வந்து விவசாயிகள் பாதிக்கக்கூடிய திட்டத்தை ரத்து பண்ணியிருக்கலாம். எப்பொழுதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருதோ அப்பொழுதெல்லாம் விவசாயிகளை பாதிக்கக்கூடிய நிலைதான் இருக்குது. டெல்டா மாவட்டம் எடுத்துங்க, திரு ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் தான் இந்த ஹைட்ரோ கார்பன் மீத்தேன்லாம் கொண்டு வந்தார். நான் முதலமைச்சராக இருந்து அந்த உங்களை போல் இருக்கின்ற விவசாயியுடைய கோரிக்கையை ஏற்று டெல்டா மாவட்டங்களில் இனி எந்த காலத்திலும் இன்றைக்கு எந்த வித ஒரு புதிய திட்டத்தையும் விவசாயிகள் பாதிக்கக்கூடிய திட்டம் வரக்கூடாது என்று இன்றைக்கு பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக கொடுத்தேன். பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் சட்டப்பூர்வமாக கொடுத்தேன். ஆக விவசாயிகள் பாதிக்கப்படுகின்ற எந்த காலகட்டத்திலும் அதிமுக உங்களுக்காக குரலுக்கும் உங்கள் பின்னே தொடரும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கின்றேன். ஏன்னா இன்னைக்கு நான் விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கிறேன். விவசாயத்தை பற்றி தெரியாதவர்கள் இன்றைய முதலமைச்சர் அவர்கள், நான் யாரையும் குறை சொல்லி பேசவில்லை. இது எல்லோருக்குடைய பங்கு இருக்குது, நான் இல்லைன்னு நான் சொல்லல. ஆனால் ஒரு அரசாங்கம் என்பது மக்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது அதை சரியான முறையில் நடவடிக்கை எடுத்திருந்தால் மக்கள் இவ்வளவு துன்பத்திற்கு ஆளாயிருக்க மாட்டாங்க. எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு மனவேதனை, மன உளைச்சல், தன்னுடைய நிலம் பறி போய்விடும் என்று கிட்டத்தட்ட ஒரு 10-15 நாள் தூக்கம் இல்லாத விவசாயிகள் இருந்தார்களே. இந்த தூக்கத்தை தொலைத்த அரசாங்கம் இன்றைய அரசாங்கம். இதில் நான் உணர்வுபூர்வமாக சொல்றேன், இதில் எந்த வித ஒரு காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது. அரசியல் எல்லாம் நான் வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு அதை பேசவே இல்லை. ஏன் நீங்க இந்த 9 மாத காலம் டெண்டர் விட்டு சுரங்க டெண்டர் விட்டதிலிருந்து இறுதி செய்வதை ஏன் அமைதியாக இருந்தது? அப்ப சட்டமன்றம் நடக்குது 6வது மாசம், அப்போ தனி தீர்மானம் கொண்டாந்து இந்த விவசாயியுடைய எதிர்ப்பை மத்திய அரசு காட்டியிருக்கலாம்ல, எதுவுமே செய்யலையே. ஆகவே விவசாயிகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் என்னை சந்தித்து இந்த விவசாயிகளிடத்திலே பகிர்ந்து கொண்டேன். என்னை வந்து சந்தித்த அனைத்து விவசாயிகளும் மென்மேலும் உங்களுடைய வாழ்வு மலர வேண்டும். உங்களுடைய கஷ்ட நஷ்ட துன்பங்களை நாங்கள் எப்பொழுதும் அதிமுக பங்கு பெறும், அதில் எந்தவித மாற்றமும் கிடையாது.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள் பாதிக்கக்கூடிய எந்த திட்டம் வந்தாலும் அதிமுக எதிர்க்கும் என்று நான் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறேன். அந்த வகையில் இந்த மேலூர் சுற்றுவட்டாரத்தில் இருக்கின்ற கிராம மக்கள் பாதிக்கின்ற பொழுது அதிமுக உங்களுக்காக குரல் கொடுத்தது, சட்டமன்றத்திலையும் குரல் கொடுத்தது. உங்களோடு அந்த பகுதியில் இருக்கின்ற கழக நிர்வாகிகளும் ஒன்றாக இணைந்து குரல் கொடுத்தோம். அத்தனை பொதுமக்களும் வியாபாரிகளும் விவசாயிகளும் ஒன்றாக இணைந்து மிகப்பெரிய போராட்டத்தை இன்றைக்கு நாடே உங்கள் பகுதிகளை கவனத்தில் செலுத்துகின்ற அளவுக்கு அறவழியிலே போராட்டத்தை நடத்தி வெற்றி கண்ட அத்தனை விவசாய குடிமக்களுக்கும் நன்றி, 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 வணக்கம்.
உட்காருங்க மகேந்திரன், உட்காருங்க, மறைக்குது, போட்டோ மறைக்குது. அவர் கட்டாண்ட பெரியவர் கட்டாண்ட விடுங்க, நீங்க விடுங்க. அவர் கட்டுவார்.
நான் எதுக்கு கொஞ்சம் வச்சுக்கிறேன், அதுக்கு தானே குத்தம் கொஞ்சம் வச்சிருக்கேன்.
அங்க பாருங்க,
கொஞ்சம் வச்சிருக்கேன். அங்கே
அப்படியே அங்கிட்டு பாருப்பா, அங்கிட்டு பாருங்கப்பா.
அங்கிட்டு திரும்ப
போட்டோ போட்டோ பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க, கட்டிட்டு துண்டை கட்டிட்டு பாருங்க.